ஸோ வணக்கம் மக்களே, இவன் தான் இவன் தான் நம்மளுடைய புது பெட்டு. இவனை மட்டும் வாங்கலான்னு பார்த்தா இவன் ஆல்ரெடி கமிட்டடுன்னாங்க. ஸோ அந்த அக்காவையும் சேர்த்து வாங்கியாச்சு. ரெண்டு சோடியா தான் திரிவாங்கன்னு கடைக்காரங்க வேற சொல்லி நம்மளை மைண்ட் ரெக்ஸ் பண்றாங்க. இவங்க தான் சுகர் கிளைடர் வகையரா. பார்த்த உடனே எல்லாரும் அணிலோ இல்லை எலியோன்னு சொல்லி ஏமாந்துருப்பீங்க. பட் இவங்க பறக்கும் அணில், சாதா அணில் கிடையாது. இவங்களுக்கு இன்னொரு பேர் வந்து ஃபிளையிங் ஸ்குரில்னு வச்சிருக்காங்க. எப்படியா காக்கா மணி ரெக்கையோட பறப்பாங்களான்னு பாத்தீங்கன்னா இவங்க கைக்கு கீழே வந்து ஒரு ரெக்க மாதிரி தெரியும் பாருங்களேன். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இவங்க அந்த ஹைட்ல இருந்து கீழே விழுந்து அந்த கைக்கு கீழே இருக்கிற ரெக்கை வந்து ஃபிளையிங் சூட் போட்டு மனுஷங்க கிளைட் பண்ணிட்டே வர மாதிரி கிளைட் பண்ணிட்டு வருவாங்க. அதனால இவங்களுக்கு பேர் சுகர் கிளைடர்னு வச்சிருக்காங்க. இதுங்க குட்டியான ஃபுல்லா க்ரோ ஆனதுக்கு அப்புறம் ஒன் ஃபிஃப்டி மீட்டர் ஹைட்ல இருந்து கூட ஜம்ப் அடிச்சு ஓனர் கைக்கு வந்துருவாங்க. பாசக்கார பயலுக. இவங்க பேர் என்ன தெரியுமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க. சரி, இது எதுக்குடா நீ வாங்கினேன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் மாதிரியும் நார்மலா டாகும் கேட்டையும் வாங்கிட்டு அதை பெட்டா வளர்க்கறதுல ஒரு கண்டென்ட் கிரியேட்டரா நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு பெட்டை வந்து நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த நிறைய பேர் வளர்த்திருக்கவும் மாட்டீங்க. இது எங்க கிடைச்சிச்சு, எப்படி நான் அதை வாங்கினேன், என்ன ரேட்டுன்றது, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா இமீடியட்டா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டே ஓப்பன் பண்ணி உங்க எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ண போறேன்.